கொளத்தூர் தொகுதியில் பொங்கல் விழாவை கொண்டாடிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்று உறுதி தெரிவித்திருக்கிறார்.
சென்னை கொளத்தூரில் நடைபெற்ற பொங்கல் விழா நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிகளில் பங்கேற்கச் சென்ற முதலமைச்சருக்கு சாலையின் இருபுறமும் திரண்டு நின்று பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது சிலம்பம் சுற்றி முதலமைச்சர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தொடர்ந்து அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் முதலமைச்சர் பங்கேற்றார். விழாவில் உரையாற்றிய அவர், தேர்தல் பணிகள் ஐம்பது சதவீதம் நிறைவடைந்து விட்டதாகவும் சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
ஏற்கனவே நீங்கள் தேர்தல் களத்தில் ஆற்ற வேண்டிய பணிகளில் ஐம்பது சதவீதத்தை முடிச்சிட்டீங்க. இன்னும் ஐம்பது சதவீதம் பாக்கி இருக்கு. ஏதோ கொளத்தூர் தொகுதியில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய செயல் வீரர்கள் ஆற்றுகிற அந்த பணிகள் எல்லாம் பார்க்கிற போது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இருநூறு தொகுதிக்கு குறையாமல் வெற்றி பெறுவோம் என்று, நம்முடைய கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று. ஆனால் இப்பொழுது நாம் ஆற்றிருக்கக்கூடிய பணிகள் எல்லாம் பார்க்கிற போது இருநூறையும் தாண்டி வரும் என்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. ஆக அந்த நம்பிக்கையோடு பொங்கல் விழாவை நாம் கொண்டாடுகிறோம்.
விழாவில் பங்கேற்றவர்கள் முதலமைச்சரோடு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து புளியந்தோப்பு பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களோடு பொங்கல் விழாவை முதலமைச்சர் கொண்டாடினார். அப்போது ஆயிரத்து முன்னூறு தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் பரிசுகளை வழங்கிய முதலமைச்சர் அவர்களோடு இணைந்து பொங்கல் வைத்து மகிழ்ந்தார்.
எதுவாக இருந்தாலும் நள்ளிரவில் தெருக்களை சுத்தமாக வைத்திருக்கும்.
பின்னர் தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவு பரிமாறிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களோடு அமர்ந்து உணவருந்தினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.